வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையத்தை நடத்தக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாடு தலைவர்கள் பூரா உடனடியாக வாங்க, இது சம்பந்தமாக கோஷ்டி பூசல் அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில். பாரதிய ஜனதாவில் ஒரே குக்குச்சுக்களாக இருக்குது. ஒருத்தனுக்கு ஒருத்தன் கட்டுப்பட மாட்டேங்கிறீங்க, ஒருத்தர ஒருத்தர் காலை வாடுறதுக்கிட்டே நீங்கள் இப்போ தெரிய தயாராக திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு செய்தி வந்திருக்கு. அதனால எல்லாரும் முதல் டெல்லிக்கு வா அப்படின்னு கூப்பிட்டோன்னே எல்லாரும் போயிட்டாங்க. அண்ணாமலையிலேருந்து, நயினார் நாகேந்திரன்லேருந்து, தமிழிசையிலேருந்து, எச் ராசாலேருந்து இந்த கோஷ்டி தலைவங்களை பூரா கூப்பிட்டாரு. நீ வாப்பா முதல்ல, நீங்கள் இப்படி தான் கட்சி செயல்பட முடியாது, கட்சி ஏற்கனவே உங்களால தான் கட்சி குட்டிச்சோராகி போச்சு. சரி, தத்துக்கா பத்துக்கா நான் அண்ணாமலையை கொண்டு வந்தேன். அண்ணாமலையும் இதை குட்டிச்சோராக்கி அவரையும் தனி இதை அப்புறம் பெரிய பிரச்சனை ஆச்சு. இப்போ அண்ணாமலை வர சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை வரமாட்டேன்ட்டார். நான் வரலையா, நீங்களே அந்த சாவத்தை சேத்தவங்களை வச்சு கூட்டம் நடத்துங்கய்யா, நான் வரலையா அப்படின்ட்டாரு அண்ணாமலை. அமித்ஷாட்ட ஒரு நேரடியாக சொல்லிட்டாரு, நேரடியாக தலைவேற்ற போறேன்னு சொல்லிட்டு நான் வரல அப்படின்ட்டாரு. என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம ஏற்கனவே 2 வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். அண்ணாமலை, டிடிவி தினகரன், இப்போ ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து விஜயோட ஒரு அணி அமைக்க போறாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். 6 மாதத்துக்கு முன்னாடி அண்ணாமலை இந்த கட்சியை விட்டு வெளியேறியான்னு நான் சொல்லியிருந்தேன். ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன். நாங்கள் ஒவ்வொரு தொகுதியாக சர்வே எடுக்க போகும்போது அண்ணாமலை அந்த கட்சியை விட்டு வெளியேறது சாமியார் கட்சி, இது அரசியலுக்கு ஏற்ற கட்சி இல்லை பாரதிய ஜனதா அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ கடைசியில் என்ன ஆகி போச்சு, நீங்க இப்போ கட்சியை விட்டு வெளியேற லெவலில் இப்போ வந்துருச்சு. இப்போ விஜயதசமி அன்னைக்கு தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு. யாரு? அண்ணாமலை விஜயதசமி அன்னைக்கு தனி கட்சி ஆரம்பிக்க போறாராம். அதோட பாரதிய ஜனதாவை 15 அடி குழியை தோண்டி கிரேனை வச்சு தோண்டி புதைக்க வேண்டியதே வேலை தமிழ்நாட்டில். அதுதான். அதுக்கு அமித்ஷாவும் நரேந்திர மோடி கட்டாயம் வந்திருக்கப்பா 2 பேரும். அண்ணாமலை மட்டும் விலகட்டும், உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. சவத்தை சத்தை வேலை வச்சு எச் ராசா, பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் இவங்கெல்லாம் வச்சு உங்களால ஒத்த துண்டே உங்களால கட்சியில சேர்க்க முடியாது. பார்த்து நான் சவால் விட்டு சொல்றேன். அதனால கரெக்டா கட்சியை புதைக்கிறதுக்கு விஜயதசமி அன்னைக்கு நீங்க வந்திருக்க. விஜயதசமி அன்னைக்கு அண்ணாமலை தனி கட்சி தொடங்குறாரு தமிழ்நாட்டில். அதோட உங்க சகாப்தமே காலி. அதோட விஜயும் கிட்ட வலுவாக்கிடுவாரு, திமுக வலுவாக்கிறேன், அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் பெரிய திண்டுக்கல் வாங்கி போட்டு பூட்டை போட்டு எல்லாரும் வெளியேறத முதல் வேலை. அதை பார்த்துக்கு நீ கூப்பிட்டு வரல, இல்ல வரமாட்டேன்ட்டார்ல, போய் எனக்கு தெரியுமே, எனக்கு கட்சி வச்சு எனக்கு தெரியாது, எனக்கு அரசியல் தெரியாது, உங்க பின்னாடி வந்துக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு தலைவனை பிடிப்பீங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஆளை பிடிப்பீங்க, கூப்பிடும் போது வேற மாதிரி சொல்லுவீங்க, கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் வேற மாதிரி சொல்லுவீங்க, பொண்ணு வாக்குறதுக்கு முன்னாடி வேற மாதிரி பேசுறது, கட்டிட்டு வந்தவொடனே வேற மாதிரி பேசுறது, வீட்டுக்கு வந்தவ என்ன சொல்லுவாங்க, நீ வாயா, நீ கட்டிட்டு வந்து உன் பிள்ளைய கட்டி கொடு, வீட்டுல சமைக்க வைக்க தேம்பேன், அப்புறம் கடைசியில விட்டு அக்கி நட்சத்திர வெயில்ல பொது சமைக்க முடியும் பொண்டாட்டி. அந்த கதையா அப்ப வந்துருச்சு. இப்ப கடைசியில அண்ணாமலை கதை ஆய்வுன்னு சொல்லி எஸ்பிஆர் இருந்தவனை கை ராஜினா பண்ண சொல்லி இங்கே கொண்டாந்து தனி ஆள் மாதிரி காட்டிட்டு கடைசியில அப்படி பேசக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, தனி ஆள் துதி இங்க பாடக்கூடாது. ஏன் தனி ஆள் துதி ஏன் பாடினா என்ன? நீங்க பாடவே இல்லை தனி ஆள் துதி.
2014ல தனிநபர் துதி பாடித்தானே அந்த நாட்டை பிடிச்சிய. பிரதமர் நரேந்திர மோடி தனி துதி பாடாம என்ன பண்ண? நான் கேட்கிறேன், நரேந்திர மோடிக்கு ஓட்டு போட்டானா கட்சிக்கு ஓட்டு போட்டானா? நரேந்திர மோடிக்கு தான் ஓட்டு போட்டேன், கட்சிக்கு ஓட்டு போடல. அது தெரிஞ்சுக்க. அப்ப தனி மனித துதி உங்களுக்கு தேவையான கூட்டிக்கிருவியா, இல்லைன்னா குறைச்சிக்கிருவீங்களா நீங்க? நாங்களா முட்டா போயிடலாம், நாங்களா கேட்கறோம் பூரா. அண்ணாமலை தனி துதியில தான் ஆள் சேர்த்தேன், இல்லை சேர்த்திருக்க முடியாது, ஆள் சேர்த்திருக்க முடியாது. தனி துதி தான் நான் வேணும். இப்போ மு க ஸ்டாலின் தனி துதி தான் ரெண்டு தடவை ஆட்சியை பிடிக்க போறாரு, என்ன பண்ணுவ? முட்டுவியா போய்? முதல் தடவை 5 வருஷம் ஆட்சியை பிடிச்சிட்டாரு, ரெண்டாவது தடவை ஆட்சியை பிடிச்சிட்டாரு. கருணாநிதி வாழ்க என்ன, ஸ்டாலின் வாழ்கன்றான், உதயநிதி வாழ்கன்றான், இன்பநிதி வாழ்கன்றான். தனிநபர் துதிதானது. அப்புறம் ஆட்சியை பிடிக்கல. அது எப்படி சுத்தினாலும் நரேந்திர மோடிக்கு தனி மனித துதி பாடுனீங்களா பாடலையா? அப்புறம் இப்படி அண்ணாமலைக்கு மட்டும் பாடக்கூடாது, நரேந்திர மோடிக்கு பாடலாமா? ரெண்டும் ஒரே கட்சி தானே. இதெல்லாம் சும்மா பூச்சாண்டி வேலை. உங்க பூச்சாண்டி வேலை தமிழ்நாட்டுல ஆகாதப்பா. அண்ணாமலைக்கு தான் செல்வாக்கு இருக்கு. உங்க நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இங்க ஒரு செல்வாக்கு கிடையாது. உங்களை யாருன்னு கேட்பேன் வந்தா உங்களை விஷயமெல்லாம் நடக்காது. உங்க படமெல்லாம் மேம்போக்கான படம், பிலிம் ஓட்டுற படமெல்லாம் உங்களுக்கு முடிஞ்சு வச்சு கதை. விஜய் வந்தப்பயே உங்க கதை முடிஞ்சு வச்சு, அவ்வளவுதான். விஜய் சுற்றுப்பயணம் வரப்போறாரு, அப்போ உங்க கதை சுத்தமா குலசாகி போகும், அத்தனை கதை சுத்தாகி போகும். இதை நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அண்ணாமலை பாப்பா வேணாம், அந்த கட்சி உனக்கு லாயக்கப்பட்டு வராது, அது ஒரு சாமியார் கூட்டம், அது ஒரு சன்னாசி கூட்டம், அது ஒரு அகோரி கூட்டம், பழி வாங்குறதே இருப்பேன், ஒருத்தர் காலை வாங்கி காலை வாரி பழி வாங்குறதே இருப்பானே ஒழிய உருப்படியா கட்சி வளர்க்க மாட்டாங்க. அதை பார்த்து வெறி கொண்டு திரிவாங்க. ஒருத்தனை ஒழிக்கிறதுக்கு பாரதிய ஜனதாக்குள்ள மட்டும் வெறி கொண்டு திரிவாங்க. அங்க இருக்கக்கூடிய பழைய ஆட்கள் பூரா என்ன பழைய கூட சிம்பு தூக்கி என்னென்ன மாதிரியா பழைய கூட ஆட்டோமேட்டிக் அண்ணாமலை பக்கம் ஓடிப்போவேன். அப்ப திருப்பி அண்ணாமலை பாரதிய ஜனதா வளர்றா திருப்பி 25 வருஷம் ஆகும். அதுக்குள்ள ஒரு யுகம் முடிஞ்சோம், யாரோ எவரோ எப்படி எப்படியோ போயிடும், அரசியலே போய்க்கிறோம். ஆக மொத்தத்துல நம்ம சொன்னதே கரெக்டா நடந்துகிட்டு இருக்கு. அண்ணாமலை தனி கட்சி விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பிக்கிறாருங்க செய்தி வருது. அண்ணாமலை கட்சி ஆரம்பிக்கும் போது 8ஆம் நம்பர் இயக்க சார்பா உங்களுக்கு வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன்.